என் மகா 8 கிலோமீட்டர் இருக்கிற ஒரு வில்லேஜில் எங்களோடு இன்னொரு பிள்ளை வச்சுருக்கோம். அவள் 6 வயசுலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கா. இப்போ அவளை டீச்சர் ஆக்கியிருக்கோம். அவளையும் கூட்டிக் கொண்டு என் 6வது மகள் அங்கே போனா. அங்கே போயிட்டு வந்தோடனே நான் கேட்டேன், என்னம்மா நீ அதை கொடுத்த போது அந்த பிள்ளைங்க அப்படிங்க? அவங்க நம்பவே இல்லை டாடி, நம்பவே இல்லை. ஏன்னா எனக்கு போட்டிருக்க ட்ரெஸ் அவளுக்கு கிடைக்குது, நாளைக்கு கண்டிப்பாக வருவேன்னு சொல்லியிருக்காங்க, நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரேன், நீங்கள் உங்களுக்கு ஜெபம் பண்ணிருங்க டேடின்னு சொன்னான். சரிம்மான்னு சொன்னேன். ஆனால் இன்னொன்று சொன்னான், டாடி டாடி அவன் அந்த ஊரில் என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த கிராமம், அதுக்கு மேன்னு பேர். அந்த மே கிராமத்தில் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் இருக்கிற இடத்துல ஏசு ஏசுன்னு சொன்ன உடனே எங்கள் ஊரில் இருக்கிற சாமி ஒன்றும் சத்தம் கேட்க மாட்டேங்கி, எங்கள் மந்திரம் ஒன்றும் கேட்க மாட்டேங்கி, எல்லாம் மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நம்புறியாடின்னு. ஆமாம் டாடி, அங்கே ஒரு பிசாசின் கிரியைகளே இல்லை. ஏன்னா எல்லாம் மூட்டை முடிச்சு போட்டுட்டு போயிடுச்சான். 8 கிலோமீட்டர்லேயே மூட்டை முடிச்சு ஓட்டு போனால் உன் வீட்டை சுற்றி இருக்கிற அவ்வளோ ஓடணுமா இல்லையா?